தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وقال النبي صلى الله عليه وسلم: منهوم لا يشبعان، منهوم في العلم ومنهوم في المال، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வு 9 மணிக்கு முடிக்கப்பட இருக்கிற காரணத்தினால் ஒரு 8:50 55 வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் பேசிக் கொள்கிறேன். ஒரு சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்ற உத்தரவாதத்தோடு இந்த அம்மாப்பேட்டையில் பேசுகிற போதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருவது, இன்றைக்கு தான் சேலம் அபூதாஹிர் ஹஸரத் அவர்கள் என்பது ஃபேமஸ். ஆனால் நான் பேச்சு பயிற்சி எடுத்த இடம் அம்மாப்பேட்டை. அந்த பழைய பள்ளி என்னுடைய அருமை நண்பர் அன்வருத்தீன் அன்வர் ஹஸரத் இருக்கிறார்களே பாக்கவி அவர்கள், அப்ப நமக்கு பேசலாம் தெரியாது, அவர் தான் அங்க பேச வைப்பார், அவருக்கு பேச தெரியாது. இப்ப மணிக்கணக்கில் அவர் பேசிட்டு இருக்கிறார். அதனால என்னை வளர்த்த இடம் என்பதை நான் மனதில் வைத்துக் கொண்டு அதற்கு உபகாரியாக இருக்க வேண்டும் என்பதையும் நான் மனதுக்குள் வைத்துக் கொண்டு நான் இப்பொழுது கண்ணியத்திற்குரிய தலைவர் தாஜுதீன் ஹாஜியார் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு ஹஜ்ஜை நசீபாக்கி தருவானாக என்று துஆ செய்து கொள்கிறோம். உடல் ஆரோக்கியத்தையும் நசீபாக்க வேண்டும். நிறைய சேவைகளை மறைமுகமாக, நேரடியாக சொன்னால் அது முகஸ்துதி ஆயிடும், நிறைய வேலைகளை செய்கிறார்கள். அதற்கான பகரத்தை அல்லாஹ் நிறைவாக தந்திடுவானாக. இதை போல இன்றைக்கு சக்கீர் மௌலானா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவங்களெல்லாம் பார்த்ததுக்கு பின்னாடி நம்ம ஒண்ணுமே செய்யல, ஒரு வேலையும் செய்யல என்ற எண்ணம் தான் தோன்றுகிறது, உருவாகிறது. அவ்வளவு அற்புதமாக. காரணம், நான் நேரடியாக சென்றவன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பார்வையற்றவர்களுடைய இல்லத்திற்கும் சென்றிருக்கிறேன். பொதுவா ஒரு ஊருக்கு போனா அங்க இருக்கக்கூடிய முதியோர் இல்லங்கள், பார்வையற்றோர் இல்லங்கள் செல்றது உண்டு, ஏதாவது நம்மளால முடிஞ்சதை செய்யறது உண்டு. ஆனால் 5 ஸ்டார் ஹோட்டலை போல சுத்தமாக வைத்திருக்கிறார். அதான் அங்க அதிசயம். அற்புதமான அமைப்பு.
அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹஜ்ரத் அவர்களுக்கும் எல்லா வகையான வளங்களையும், இதுக்கு தனி மன வைராக்கியம் வேண்டும். சாதாரண சொல்ல முடியாது. இதை உருவாக்கணும்னு சொன்னா மன தைரியமும் வலிமையும் நிறைய தேவை இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்தருள் புரிவானாக. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் மாதம் ஒரு முறை அவரை அழைத்து வருபவர்களுக்கும் சேர்த்து உதவித்தொகை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் ஒரு மாசத்துக்கு எத்தனை லட்சம் செலவு எங்கிருந்து வருவது? மினல்லா இலல்லா. எங்கோ அல்லாஹ் தருகிறான், அதை வாங்கி அப்படியே போஸ்ட்மேன் என்ன வேலையை செய்வார்? வருகிற கடிதத்தை சப்ளை செய்வார். அந்த வேலையை மிக அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் ஹஜ்ரத் அவர்களுக்கும். அதோட உங்க உஸ்தாதா இருக்கிறவங்களும் நாங்களும் அபுதாபியில ஒன்னா இருந்திருக்கிறோம். அவர் ஆபுதா, நான் பயான். கடைசி 10 நாள் அவர்கள் தராவீஹ் தொழுகை நடத்தினார்கள். அதற்கு பின்னால் பயான் செய்கிற பொறுப்பை நான் ஏற்றிருந்தேன். அபுதாபியில ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அற்புதமான குரலுக்கு சொந்தக்காரர். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கும் எல்லா வளங்களையும் தந்திடுவானாக. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி உங்களோடு பயணிக்கக்கூடிய சைஃபுல்லா ஹஜ்ரத் அவர்கள் நிறைய காரியங்களை இல்லையா, இன்னைக்கு சேலத்துக்கு கிடைச்சிருக்கிற பெரிய கிஃப்ட் என்னன்னா இளைய உலமாக்கள். ஒரு காலத்துல நாங்கெல்லாம் இருந்தோம், சின்ன சின்னதா இருந்தோம். இவங்க இருக்கிற காலத்துல அது மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம். இப்ப எல்லாம் ரிட்டையர்மெண்ட். ஆனா இந்த பணிகளை எல்லாம் இப்பொழுது ஆக்கமாக எடுத்து செய்கிற உலமா பெருமக்கள், அதுல முன்னோடியாக கண்ணியத்திற்குரிய சைஃபுல்லா ஹசரத் அவர்கள், அவர்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய உலமாக்கள் இருக்கிறார்கள். ஜுபைர் ஹசரத் வருகை இருந்திருக்கிறார்கள், அப்துல் ஹக்கீம் ஹசரத், முஸ்தாக் ஹசரத், கண்ணுக்கு நிறைய பேர்கள் கண்ணுக்கு தெரிகிறார்கள். எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைந்த வாக்கியத்தை நல்கிடுவானாக. வருகை இருந்திருக்கிற உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக, என நிறைய பதிலை சொல்றதில்லை, என் வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இங்கு உங்களிடத்தில் ரெண்டே ரெண்டு செய்தியை மட்டும் பகிர்ந்து என் உரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஒன்று குர்ஆன், இன்னொன்று ரமலான். இந்த ரெண்டுமே நாளை மறுமையிலே நமக்கு பரிந்துரை செய்யும், சப்போர்ட். இந்த குர்ஆன் இருக்கிறது, இதை பார்த்தால் சொர்க்கம். உலகத்துல கல்கண்டை பார்த்தா சொர்க்கமா? குமுதத்தை பார்த்தா சொர்க்கமா? நியூஸ் பேப்பரை பார்த்தா சொர்க்கமா? உலகத்தில் பார்த்தால் சொர்க்கம். காரணம், குர்ஆனை பார்ப்பது இபாதத், வணக்கம், வணக்கத்திற்கு கூலி சொர்க்கம். குர்ஆனை பார்ப்பது வணக்கம், வணக்கத்திற்கு கூலி சொர்க்கம். இந்த சின்ன சின்ன பிஞ்சுகள் குர்ஆனை எடுத்து காலையிலும் மாலையிலும் பார்க்கிறார்களே, சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள். குர்ஆனை படித்தால் இக்குல்லி ஹர்பின் அசரு ஹசனா, பார்த்தால் சொர்க்கம், படித்தால் அந்தஸ்து உயரும். ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. அந்தஸ்து என்றால் பெருமானார் சொல்கிறார்கள், வக்குல் பர்தகி வக்குல் பர்தகி, ஓடுங்கள் உயருங்கள். சொர்க்கத்தை பத்தி நமக்கு தெரியாது. ஆனால் அதுல 6666 மாடிகள் கொண்ட ஹவுசிங் யூனிட். அதுக்கு எப்படி மேல போகணும்னா ஒரு ஆயத்தை ஓதுனா மேல போயிடக்கூடாது, அடுத்த ஆயத்தை ஓதுனா அடுத்த மாடிக்கு போயிடலாம். இங்க லிப்ட்ல போற மாதிரி அந்த ஆயத்து தான். இந்த ஆபீசாக்கள் எல்லாம் 6666வது மாடியில இருப்பாங்க. இந்த அலத்தர கை பக்கியாச்சு நம்ம 10 சூறா ஓதுனாங்கன்னா ஒரு 50 மாடிக்கு போகலாம். அதுக்கும் தெரியலன்னா கீழே படுத்துக்கிட்டே பார்க்க வேண்டியதுதான். நின்னுக்கிட்டு தலை தூக்கிலாம் பார்க்க முடியாது. 6666 மாடியை பார்க்க முடியுமா? புர்ஜ் கலீஃபாவுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், துபாயில பார்க்க முடியாது, கீழே விழுந்துருவான். அன்புக்குரியவர்களே, அவ்வளவு ஆற்றல் 6666 படித்தரங்களை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை இந்த குர்ஆன் ஓதினால் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை ஓதினால். ஆனா இன்றைக்கு ஓத வேண்டுமே என்ற கவலை வந்திருக்கிறதா? அந்த கவலையை உருவாக்குவதற்காகத்தான் இவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அப்ப நம்ம மஹல்லாவுல ஒரு 4 பேர் முயற்சி செஞ்சா போதும், குர்ஆன் ஓத தெரியாத ஒரு இல்லம் கூட இருக்கக்கூடாது. ஒரே ஒரு பெண்மணி இளையங்குடியில ஜாஸ்மின் ஆலிமான் இன்னைக்கு இருக்கிறாங்க. 15 வருஷ உழைப்பு, 15 வருஷ உழைப்பு, குர்ஆன் ஓத தெரியாத ஒருவர் கூட இளையங்குடியில் இல்லை. ஆனால் காயல்பட்டினத்திலே இதற்கு முன்னால் 200 ஆண்டுகளுக்கு முன்னால் விதை போட்டு விட்டார்கள். காயல்பட்டினத்திலே ஓத தெரிந்தவர்கள் மட்டுமல்ல, எந்த வீட்டிலும் ஹாஃபில் இல்லாமல் இல்லை. எல்லா வீடுகளுக்குள்ளும் ஒரு ஹாஃபிதுல் குர்ஆன். அல்லாஹ் அக்பர். அந்த கவலை, நம்ம கவலையே இல்லையே, குர்ஆன் ஓத தெரியலைங்கிற கவலை வந்துச்சா? கவலையே வரலையே. இந்த கவலையை உருவாக்கத்தான் இந்த பெயர். ஏன்னா கவலைக்கு தான் கவலைப்பட்ட உருவாக்கம் வந்துவிடும். அந்த அல்லாம ஹக்கானின்னு ஒருத்தர் சிரிப்போடு சொல்லுவார், ஆனால் நிறைய விஷயத்தை சொல்லுவார். அப்துல்லாஹி ஷர்ஹபி என்று ஒரு இறைநேசர் வாழ்ந்தார். காசு இல்லைன்னாலும் கடை வாங்கி தர்மம் பண்ணுவார். அப்படி ஒரு மனுஷன். காசு இல்லைன்னா கடை வாங்கி தர்மம். ஒரு நாள் சக்கராத்து ஹால்ல படுத்துட்டார். கடை கொடுத்த ஆள்லாம் சேர் போட்டு உட்காந்துருக்கு. வாங்கின காசை இவர் கொடுப்பாரா, மௌத்தா போயிடுவாரா? காசை கொடுப்பாரா, மௌத்தா போயிடுவாரா? இந்த நேரத்துல ஒரு பையன் தட்டு நிறைய அல்வா வச்சு வித்துட்டு வர்றான். இப்ப சக்கராத்து ஹால்ல படுத்திருக்கிறவர் கூப்பிட்டார், தம்பி வேட, இவங்க எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்தாரு. இருக்கிறவங்க எல்லாம் நம்மள மாதிரியே சிரிச்சாங்க. ஆனா அந்த பையனுக்கு அது தெரியாது, பாவம் பெரிய கூட்டமா இருக்கே, சட்டு சின்னதா இருக்கே, மொத்தமா விட்டுட்டு காசை வாங்கிட்டு போயிடலாம். எல்லாத்துக்கும் அல்வாவை வெட்டி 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 கொடுத்துட்டு எல்லாம் முடிஞ்சு. பெரியவரே அல்வா முடிந்தது, காசு கொடுங்க பெரியவரே. தம்பி, அதற்காகத்தான் இத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு இருக்கை காலியாக இருக்கிறது, நீயும் போய் இருந்து உட்கார், நீயும் போய் உட்கார்ந்து கொள். அந்த சிறுவன் அழுகிறான், துடிக்கிறான், தவிக்கிறான். பெரியவரே, என் குடும்பமே இதை வைத்துத்தான் வாழுகிறது, இப்படி செய்து விட்டீர்களே என்று கதறுகிறான். இந்த நேரத்திலே ஒருவர் பணம் கொண்டு வந்து கொடுத்தார். எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டது, அவனுக்கும் கொடுக்கப்பட்டது. அப்பொழுதுதான் அந்த பெரியவர் சொன்னார், நீங்கள் எல்லாம் காசு கொடுத்து விட்டு கவலைப்படவில்லை, ஆனால் அந்த சிறுவன் கவலைப்பட்டதால், அவனுக்கும் பயன், உங்களுக்கும் பயன். இதே மாதிரிதான் இந்த பள்ளி உருவாகணும்னா யாரோ ஒருவரின் கவலை, யாரோ ஒருவரின் கவலை, அவர்களுக்கும் பயன், மற்றவர்களுக்கும் பயன். ஒரு பள்ளிக்கூடம் நடக்கிறது, ஒருவரின் கவலை. குடும்பம் நடக்க வேண்டுமானால் யாரோ ஒருவர் கவலைப்பட வேண்டும். அந்த கவலை அந்த குடும்பத்தை உருவாக்கும். அதே மாதிரி ஓத தெரியலையே கவலைப்படுங்கள இல்லையா? இந்த கண் தெரியாதவர்கள் என்ன செய்வார்களோ என்ற சகீரத்தின் கவலை ஒரு ஜாமியாவை உருவாக்கியது. கவலைக்கு உருவாக்க தெரியல. அதான என் பிள்ளைக்கு குர்ஆன் கொடுக்கலையே என்ற கவலை வந்தால் அது மதரசாவாக கூட மாறிவிடலாம். அதான் கவலைகள். அதே மாதிரி குர்ஆனை கேட்டா என்ன தெரியுமா? இதா குரிஅல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வஅன்சிது லஅல்லகும் துர்ஹமூன். ரஹ்மத்தின் மலக்குகள் வந்து சேர்க்கப்படுவார்கள். குர்ஆனை கேட்டா ரஹ்மத், குர்ஆனை சிந்திச்சா தஃபக்குரு சாஅத்தின் கைரும் மின் இபாதத்தி சனா. கொஞ்ச நேரம் குர்ஆனை சிந்திப்பது ஓராண்டு வணக்கத்தை விட மேலானது. கொஞ்ச நேரம் சிந்திக்கிறது. நம்ம என்னைக்காவது தர்ஜுமாவை எடுத்து வச்சு நீங்க திறந்து பாருங்களேன், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அதில் தீர்வு இருக்கிறது. எடுத்து வச்சு பிரிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு ஒரு 4 ஆயத்தை 5 ஆயத்தை அந்த தர்ஜுமாவை படிச்சு பாருங்க. நமக்கு அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வை அல்லாஹ் அதற்குள் வைத்திருக்கிறார். குர்ஆனை மனப்பாடம் பண்ண இவங்க மாதிரி 10 நரகவாசிகளுக்கு 10 நரகவாசிகளை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லலாம். இவ்வளவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனுக்குள் வைத்திருக்கிறார். அந்த குர்ஆனுக்கு உதவி செய்தால், 2 பேருக்கு உதவி செஞ்சிட்டா தாமிதம் இல்லாமல் அதற்கான பகரம். தொழுதாக்க மறுமையில, நோன்பு வச்சா மறுமையில, ஹஜ்ஜுக்கு போனா மறுமையில. ஆனா ரெண்டே ரெண்டு செயல்கள் அதற்கான கூலி மறுமையில் அல்ல, இந்த உலகத்தில் உடனுக்குடன் கிடைக்கும். ஒன்று, பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவது.
வாங்குற சம்பளத்தை அப்படியே கொண்டு போய் வாப்பா கையில கொடுத்துட்டு நீங்க கொடுங்கன்னு கேட்டு பாருங்க, அவன் வாழ்க்கையில் தோற்கவே மாட்டான். அது அள்ளி கொடுத்த கரம், அள்ளி கொடுத்த கரத்திலே கொடுத்து வாங்குங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் ஹசானா கதவை திறந்து தருவான். ஆனா இன்னைக்கு நிலைமை என்னன்னா, அள்ளி கொடுத்த தகப்பனுக்கு கிள்ளி கொடுக்க மனமில்லா பிள்ளைகள். இதே சேலத்துல என் தகப்பனாருக்கு நான் 75,000 ரூபாய் கடன் கொடுத்தேன், அவர் திரும்ப தரவே மாட்டேங்கிறார் அஜித்துன்னு சொன்னது ஒரு மனிதனை பாருங்க. 75,000 ரூபாய் கடன் கொடுத்தாராம், அவங்க அத்தா தரமாட்டேங்கிறாங்க. அப்படியே உங்க அத்தா கொடுத்ததெல்லாம் உன்கிட்ட கணக்கு போட்டா உன்னால் வாழ்க்கையில் கொடுக்க முடியுமா? வாழ்வில் கொடுக்க முடியுமா? பெற்றோர்களை மதித்தவர்கள் இந்த உலகத்திலேயே கூலி கொடுக்கப்படுவார்கள். இரண்டாவது, கல்விக்கு கொடுக்கப்படுகிற பொருளாதாரம். இந்த கல்வி அந்த கல்விலாம் இல்ல, பொதுவாக கல்விக்காக செலவழித்து விட்டால் உடனுக்குடனே அல்லாஹ் பகரத்தை தந்து விடுகிறான். அல்லாஹ் அக்பர். ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹ்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹ் ரொம்ப கஷ்டம். வாத்தியார்களுக்கு இயற்கையிலே கஷ்டம். கலைஞர் பீரியட் வந்ததுக்கு பின்னாடி கஷ்டம் நீங்கிடுச்சு ஆசிரியர்களுக்கு. அதனால பள்ளிவாசல்ல வச்சு இதை சொல்றமேன்னு யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்பயுமே வறுமை தான். அது அரசாங்க ஆசிரியர்களுக்கு அந்த வறுமை நீங்கிருச்சு இல்லையா? அரபி ஆசிரியர்களுக்கு என்ன வறுமை நீங்கல. அப்ப அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கஷ்டம். அப்ப ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹ் சாப்பிடாம மனைவி மக்கள்லாம் சாப்பாட்டை ஒதுக்கி, அவர் ஷகீக்குல் பல்கிக்கு பெரிய மகான் சாப்பாடு கொடுத்தவங்க ஒரு மாணவர் வர்றாரு. தம்பி நீ சாப்பிட்டியாடான்னு கேட்டாங்க. ஹாத்தமுல் அசம் சாப்பிடல உஸ்தாத், நீ உட்கார்ந்து சாப்பிட. உஸ்தாத் சாப்பிடல, மாணவர் கொடுத்துட்டாரு. மனைவிக்கு எப்படி இருக்கும்? ஏங்க நாங்கெல்லாம் சாப்பிடாம உங்களுக்கு கொடுத்தா நீங்க அந்த பையனை உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டீங்க. அவதான் ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, நபிகள் பெருமானார் சொல்லி இருக்கிறாங்க, கல்வியை தேடக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்படுகிற உதவி அதற்கு தாமதம் இல்லாமல் அல்லாஹ் கூலி தருவான். சொல்லி முடிக்கல, அந்த நாட்டு மன்னன் அந்த வழியாக பயணம் செய்கிறார். மன்னனுக்கு கடுமையான தாகம், தண்ணி பக்கத்து வீடு ஷகீக்குல் பல்கி வீடு, தண்ணி வருது. தண்ணியை குடிச்சார் அரசரு. குவளையை பார்க்கிறார், ஏழ்மையின் அடையாளம் தெரிகிறது. பழைய காலத்து கோப்பையா இருக்கு. எனக்கு தண்ணீர் கொடுத்த வீட்டிலே ஏழ்மை இருக்கிறது என்று ஒரு தங்க துண்டை உள்ள போட்டாரு. அரசர் கூட வர்றவங்க எல்லாம் தங்கத்தையும் வெள்ளியையும் போட்டாங்க. எல்லாம் குவளை முழுக்க தங்கமும் வெள்ளியுமாய் ஷகீக்குல் பல்கி கையில போய் கையில கிடைச்ச உன்ன மனைவி அழைச்சாங்க. பார்த்தாயா என் ரப்பை, பார்த்தாயா என் ரப்பை, பார்த்தாயா என் ரப்பை, ஒரே ஒரு ஏழை மாணவனுக்கு உணவு கொடுத்தேன். ஆனால் இனி நான் மௌத்தாகிற வரை சாப்பிட்டாலும் இந்த பொருள் குறையாது.
நான் உள்ள வரும்போது அந்த சக்தியை தான் பார்த்தேன். அந்த சக்தி நம் பிள்ளைகளுக்கு கல்விக்கு கொடுக்கப்படுகிற உணவு இந்த மஹல்லாவை வரமா, நம் வாழ்க்கையை வரமா. குர்ஆன்ல எங்க பார்த்தாலும் ஆஜியார் தெரிஞ்சு செஞ்சாரோ தெரியாம செஞ்சாரோ, ஆனா குர்ஆன்ல நரக விடுதலை என்று எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் சாப்பாடு தான் நரகத்திலிருந்து விடுதலையை தரும். வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன். சாப்பாடு ஏழைகளுக்கு உறவுகளுக்கு உணவு கொடுப்பதில் இருக்கிற பரக்கத் உலகத்தில் வேறு எதற்கும் இல்லை. அல்லாஹ் பாதுகாப்பான். அன்புக்குரியவர்களே, இந்த கல்வியாளர்களுக்கு உதவியாளர்களாக இருக்க வேண்டும். இது முதல் வேலை. ரெண்டாவது, ரமலான் வரப்போகிறது. இந்த ரமலானை நாம் எப்படி கழிக்க போகிறோம்? உணவின் சூழலை குறைக்க வேண்டும். சாப்பாட்டை குறைச்சு இபாதத்தை கூட்டணும். ஆனா வருவோம், வேடந்தாங்கலுக்கு வருகிற சீசன் பறவைகளை போல ரமலான் வந்துச்சுன்னா சீசனுக்கு சல்லுன்னு வந்து சேர்ந்துரும். ரமலான் முடிஞ்ச உடனே சீசன் முடிஞ்சிடும், பறந்துடும் இல்லையா? நம்ம உணவை குறைக்க வேண்டும். நான் இதை சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா ரமலான்ல நம்ம சாப்பிடுற மாதிரி ரமலான் சாப்பிடுவதற்கான மாதம் அல்ல. பசியை உணர்ந்து ஏழைகளை அரவணைக்க வேண்டும். உறவுக்கார ஏழைகளை அரவணைக்கிறதுக்காக உண்டான மாதம். ஆனா நம்ம என்ன செய்யறது தெரியுமா? இந்த நோம்பு திறக்கிற நேரத்துல பாருங்க, 4 ரத்தி செஞ்சு ஆஜியார் 2 கொட்டா கஞ்சி எடுக்கிறார். ஒரு கொட்டா ஓகே, ஏன் 2 கொட்டா? அதுல வடை, ஊர் வடை, வெளியில இருக்கிற வடை, உளுந்த வடை, ஆம வடை, சமோசா, கைமா சமோசா. அப்புறம் நைஸா எட்டி பார்ப்பாரு, வேற யாராவது கொண்டு வந்துருக்காங்க. ஏன்னா நாளைக்கு ரொட்டி இடியப்பம். அல்லாஹ் அக்பர். இது எல்லாம் குடிச்சிட்டு அதை அப்படியே முழுங்கிட்டு அதுக்கப்புறம் 4 சர்பத்து, வெயில் காலத்துல வேற வருதா, 4 சர்பத்தை குடிச்சுட்டு ஒரு ஆள் மகரிப் தொழுகை கூடாது. யாரும் ருக்குவுக்கு போறதில்லை. அல்லாஹ் அக்பர்னு ருக்குவுக்கு அல்லாஹ் அக்பர் சொன்னா அல்லாஹ் அக்பர் இந்த கழுத்து மட்டும் தான் முடியும். சாமி அல்லாஹ் அப்படி வேணாம். முளைக்க ருக்குவுக்கு போன ஆள் இருக்கா? நீங்க பாருங்க, ரமலான்ல இருக்காரு. அதுக்கப்புறம் என்னமோ இவர் சாப்பிடாத ஒரு மாதிரி மகரிபுக்கு பிறகு தராவீஹுக்கு முன்னா மினி நாஸ்தா, 4 புரோட்டா பாயா எல்லாம் போட்டு முழுங்கிட்டு தராவீஹ் தொழுகையில வந்து நிக்கிறது எதுக்கு தெரியுமா? 20 ரக்காத்து எக்ஸசைஸுக்கு, தொழுகிறதுக்கு அல்ல. முதல் சப்புல உட்கார்ந்து ஏப்ப விடுறத பார்த்தா ஓதுற பேசிமாவுக்கு எடுத்து கொடுக்குற மாதிரியே இருக்கும். சில பேர் பாத்தியா ஓதுற மாதிரியே ஏப்ப விடுவார். அவர் அதிர்ச்சியை திணறி போய் நின்றார். என்னடா நமக்கு ஆரம்பிக்கும் போதே எடுத்து கொடுக்குறாரு. ஒரு மாதிரியா தராவிகெல்லாம் முடிச்சதுக்கு பின்னாடி நண்பர்களோட போய் டீயை குடிச்சு 2 வாழைப்பழத்தை திணிச்சு அவன் சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் 2-3 மணி நேரத்துல சகர் வந்துடும். சகர் உணவில் பரக்கத் என்று சொல்லி ஊர் நடப்பன பரப்பன அத்தனையும் போட்டு முழுக்கி ஃபஜ்ர சீக்கிரமாவே தொழுதுட்டு மலைப்பாம்பு பிறந்த மாதிரி பிறண்டு அசருக்கு எழுகிற நோன்பு நோன்பா? இதற்குத்தான் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கினானா? இல்லை. அதனால் பசியை உணர்ந்து நோன்பு வைப்பவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்வானாக. குர்ஆனும் ரமலானும் நமக்கு பரிந்துரை செய்யும். அந்த இரண்டையும் பேணி பாதுகாப்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். இது போன்றவர்களை நம் வாழ்க்கையில் கரம் எடுத்துக் கொள்ள வேண்டும், கரம் எடுத்துக் கொள்ள வேண்டும். நம்ம அல்ல நிறைய கொடுக்குறாங்கல்ல, கொஞ்சம் தரவி லேசா தெரியாம, யாருக்கும் தெரியாம சிலதெல்லாம் அள்ளும் போது அல்லாஹ் நம்ம குறைகளை எல்லாம் வெளிப்படுத்த ஆரம்பிச்சா என்ன ஆகும்? மறைத்து மன்னிக்கிறான். அல்லாஹ் எல்லோரையும் மறைத்து மன்னித்து கிருபை செய்வானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
எந்திரிச்சா.